ஹாய், வணக்கம். Welcome to our channel. ஜங்கிளின் program ஒன்று பண்ணிகிட்ருக்குறோங்க. ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் ட்ரெக்கிங் போகிறதுங்க. நீண்டு உயர்ந்த மரங்கள், அடர்ந்த மரங்கள், காட்டுப்பகுதி ரொம்ப நல்லாயிருக்கும். மனசுக்கே நல்ல ஒரு ரம்மியமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். நம்ம வந்து டவுனுக்குள்ளே இருந்துட்டு இந்த மாதிரி காட்டுப்பகுதிக்கு போகிறப்ப இயற்கையான சூழலில் நல்ல காற்றோட்டம், நல்ல அடர்ந்த காடுகள், எந்த பயமும் இல்லாமல் போகலாங்க. கூட வந்து ஒரு கைடு வருவார். அவர் வந்து நமக்கு நல்ல பாதுகாப்பு கொடுப்பார். நம்ம எந்த பயமும் இல்லை, சர்வசாதாரணமாக நடந்து போய்கிட்டே இருக்கலாம். இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து நம்ம இரவு தங்க போகிற இடம். அங்கே வந்து கரண்ட்டு அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, சோலார் லைட்டு தான். நைட்டுக்கு எந்த பயமும் இல்லை. அதான் நமக்கு கூட வந்து கைடு இருப்பாருங்க. அப்புறம் சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது பார்க்குறக்கே பாருங்கள், கூடவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா மேகமூட்டம் நிறைந்த இடம். அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே நமக்கு ஒரு இனிமையான வியூ கிடச்சிதுங்க. ரெண்டு யானை, ஒரு குட்டி. நம்ம எப்படி ஒரு குடும்பமாக இருக்கிறோமோ அது மாதிரி ரெண்டு பெரிய யானை, ஒரு குட்டி. அதை பார்க்குறப்ப அவ்வளவு சந்தோஷமாக இருந்ததுங்க மனசுக்கு. அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்குறப்போ இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கணும் போல் இருந்தது. ஆனால் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே நம்ம தனியாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறப்போ மனசில் ஒரு படபடப்பு இருந்தது பாருங்கள். அதை அனுபவித்தா மட்டும்தான் தெரியும். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட, நம்ம ஃபேமிலியோட, எல்லாத்தோடையும் போகிறப்ப அது சந்தோஷமாக இருக்கும். அதே நம்ம அந்த சூழ்நிலையை தனியாக இருந்து அனுபவித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் தெரியும்.
சின்ன குட்டியும் இருக்குது. இன்னொரு சின்ன குட்டி இருக்குது.
அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ நல்லா இருந்தது.
ம். ஓட்டிட்டு.
இருக்காங்க. ഇവിടെ குட்டி போடாமல் எங்கேயும் போகாது.
ஓ, இது மோசமாக இருக்குங்க.
ம். அது பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா? அதாவது ரெண்டு சைடு தள்ளி நிற்கிது. அது கால் வைக்க முடியல. நாய் வேறெல்லாம் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசம் வரும் பார்த்தீங்களா? அந்த குட்டி கூட நிற்கிறது.
ஓகே, பின்னாடி.
ம். அதாவது அது பார்த்தீங்களா? பின்னாடி ஒரு சைடு உருண்டு தள்ளி நிற்குது.
ஓ,
ஏரியலுக்கு அது பார்த்தீங்களா?
இது ரைட் சைடு காலை பார்த்தா நின்றுது.
இந்த இடத்துலையும் நம்மளோட கைடு கூடவே தாங்க இருப்பார்.
பாய்.
நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணுங்க. நம்ம இருக்கிறாங்கன்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் பார்க்கறக்கு ஒரு ரம்மியமான சூழ்நிலை அப்படிங்கிறது அதை அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்.
ரேராக தான் கிடைக்கும் பார்த்துக்கோங்களேன். இவ்வளோ பக்கத்தில் பார்க்கறது, நம்ம எப்படி ஒரு குடும்பமாக இருக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பார்க்குற மாதிரி, யானை குடும்பத்தை பார்க்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
அது காஞ்ச புல்லை சாப்பிட்றதுக்கு அப்படி தள்ளுதுங்களா?
ம், ஆமாம். இப்போ ஏற்கனவே இப்போ எல்லா இடத்துலையும் தீ வச்சு கிடக்கனால புல்லெல்லாம் கம்மி தான்.
ஓகே.
அப்போ இந்த ஒரு 3 மாதம் இது இங்கே தான் இந்த மாதிரி வயல் ஓப்பன் ஏரியாவில் தான் நிற்கும்.
எப்போ அன்றைக்கி நைட்டுக்கெல்லாம் அங்கே தான் இருக்கும். இந்த இந்த சரௌண்டில் அந்த மூலைக்கு அந்த ரோடு பார்த்தீங்களா? அந்த ரோடு.
இந்த யானை குடும்பத்தின் வினோதமான செய்கைகளை பார்த்து மனசுக்கு நல்லா அமைதியாக இருந்தது. பார்த்துட்டே இருந்தோம். இரவு நேரமாச்சுங்களா. அப்புறம் நல்லா அப்புறம் நான் இரவு ரூமுக்கு போயிட்டேங்க தங்கறக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வியூ வந்து விடிய காலை ஒரு 5 மணின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா மேகமூட்டத்தோட குளிர்ந்த காற்றோட, அதான் அந்த சூழலை எப்படி இருந்தாலும் நம்ம இயற்கையாக அனுபவித்தா மட்டும்தான் அதை உணர முடியும். நம்ம யார் சொல்லியும் அதை உணர முடியாது. பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் உணரணுன்னா அந்த இடத்துக்கு தான் போகணும். இப்போ நம்ம வந்து திரும்ப அந்த அதெல்லாம் முடிச்சுட்டு காலை சாப்பாட்டை முடிச்சுட்டு திரும்ப ட்ரெக்கிங் ரிட்டன் வீட்டுக்கு வர வழியிலையும் வருங்க இவங்கெல்லாம் கைடன்ஸு. அப்புறம் திரும்ப ட்ரெக்கிங் வர அடுத்த குரூப் வந்துட்டாங்க உள்ளே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரி தான். அந்த ரெண்டாவது குரூப் ட்ரெக்கிங் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இன்னொரு யானையை காமிச்சாங்க. பார்த்தோம். அவங்க வந்து அதை வியூ பண்ணுறக்காக அவங்க போயிட்டு இருந்தாங்க. நம்ம ரிட்டன் வர வழிங்களா, அப்படியே வர்ற வழியிலேயே ட்ரெக்கிங் பார்த்துட்டு ட்ரெக்கிங் பண்ணிவிட்டு நம்ம இனி அப்படியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. அப்படியே காட்டுப்பகுதியில் வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. ஆனால் எல்லாமே பார்க்கறக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நீங்களும் அதை வந்து நல்லா அனுபவித்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.
அவருக்கே தெரியுது, தெரியாது தெரியுது.
இது இந்த சைட்டு வந்து எங்களுக்கு முன்னாடி ட்ரெக்கிங் வந்தாங்க இல்லைங்களா, அவங்களும் எங்கள் கூடவே வர்றாங்க. நாங்களும் ட்ரெக்கிங் பார்த்துக்கிட்டே தான் வரோம். இப்போ அவங்க தான் யானையை காமிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, மறுபடியும் அதை பார்க்குறோம். நாங்கள் நைட்டு பார்த்தோன்னு சொன்னோம். அதே யானையை அவங்க தேடி, அதே யானைன்னு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் எவ்வளவோ யானைகள் இருக்குது. இந்த இடத்துல அந்த யானையை தேடி பார்த்து எங்களுக்கும் காமிச்சாங்க தூரம் இருந்து.
வேற ஒரு குரூப்.
அவங்க வந்து எங்களுக்கு பின்னாடி ட்ரெக்கிங் வந்தவங்க. ஏதோ ஏதோ தெரியுதுன்னு காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதான் தெரியுது பாருங்க, பாருங்க பாருங்க, தெரியுது இல்லைங்க காட்டுக்குள்ளே யானை. அதான் தொடர்ந்து ட்ரெக்கிங் போயிட்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த யானைகளை பார்த்துட்டு ஹலோ காய்ஸ், எங்களோட ட்ரெக்கிங் வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட புதிய சேனலை ஊக்குவிங்க. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் புதுசாக செய்கிற மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். செய்யுங்க.